அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கர்மா சீர்படுதல் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் பாகம் 11 இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது law of mind, மனசை பற்றின விதிமுறை, மனசு எப்படி இருக்குது, எப்படி செயல்படுது அப்படிங்கிற அடிப்படை புரிதலை பார்க்க போகிறோம். இது பார்க்குறதுனால என்ன சார் யூஸு அப்படின்னா, மனசின் மூலியமாக தான் உங்கள் கர்மா செயல்படுது. அதாவது உங்கள் ஜாதகமே மனசு மூலியமாக தான் செயல்படுது. மனசுக்குள்ளே என்ன இருக்கோ அந்த நிகழ்வுகள், அந்த எண்ணங்கள், அந்த உணர்வுகளை பொறுத்து தான் சம்பவங்களை ஈர்க்கிறோம், அதுக்கான சாதகமான சூழலை உருவாக்குறோம். ஸோ உள்ளுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் வெளி உலகத்தில் நிகழ்வுகள், சம்பவங்கள் நடக்குது. இதைத்தான் என்ன நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ ஈர்ப்பு விதியில் இது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஜாதகமுமே இந்த ஒரு விதியின் அடிப்படையில் தான் செயல்படுது. உங்களுக்குள்ள உங்கள் ஆழ்மனசில் இருக்கிற கர்மப்பதிவின் அடிப்படையில் உங்களுக்குள்ள ஒரு உணர்வு, வைப்ரேஷன், அதிர்வு, ஈர்ப்பு ஏற்படுது. அது வெளி உலகத்தில் எதையெல்லாம் ஈர்க்குதோ, எது கூட எல்லாம் தொடர்பில் இருக்குதோ அந்த நிகழ்வுகள், சம்பவங்கள், நபர்கள் எல்லாமே நம்ம வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்குது. ஸோ இதுதான் எப்படி நடக்குது, எந்த விஷயத்தில் நடக்குது, எப்போ நடக்குது அப்படிங்கிறத ஜாதகத்தின் மூலயமா கணிச்சு சொல்கிறோம். அப்போது ஆள் மனசில் என்ன இருக்கணும், என்ன இருந்தால் நம்ம வாழ்க்கை சரியாக நடக்கும், நிறைவாக போகும், நிம்மதியாக போகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம். ஸோ ஆள் மனசை சரியாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பான ஒரு விஷயமா இருக்கிறதுனால அதை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ ஆள் மனசு அப்படிங்கிறத சரியாக புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கட்டாயமாக இருக்கிறதுனால இந்த வீடியோவை நம்ம பண்ணுறோம். ஓகே, இப்போது ஒரு மனுஷன் அப்படின்னா ரெண்டு முக்கியமான விஷயத்தால் உருவாக்கப்பட்டிருக்கான். ஒன்று உயிர், இன்னொன்று உடல். உயிர், உடல், இந்த ரெண்டு நாள் தான் மனுஷன் உருவாக்கப்பட்டிருக்கான். இதில் உடலுங்கிறது தனி கேட்டகரி, அதை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறதில்ல. உயிரை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உயிர் அப்படிங்கிறது ரெண்டு விதமாக செயல்படுது. ஒன்று புத்தியின் மூலயமா, அறிவின் மூலயமா செயல்படுது. இன்னொன்று மனதின் மூலயமா செயல்படுது. இந்த ரெண்டு விதத்தினால தான் உயிர் இந்த உலக வாழ்க்கையில் செயல்பட்டுருக்கு. அதில் இந்த புத்தி, இந்த அறிவு அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் தேவைப்படாது. எப்போ நமக்கு சிந்தனை தேவையோ, யோசனை தேவையோ, அறிவு தேவையோ, நாலேஜ் தேவையோ, அப்போ தான் அந்த மூளை, அந்த அறிவு தேவைப்படுது. இந்த புத்தி அறிவுனால நல்லதும் நடக்கலாம், கெட்டதும் நடக்கலாம். அதுக்கு எந்த பெரிய ஃபீலிங்ஸும் கிடையாது. ஃபீலிங்ஸ் எல்லாமே மனசுக்கு தான் உண்டு. அப்போது மனசை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். மனசை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மனசு தான் உயிருக்கு ரொம்ப நெருக்கமாக செயல்படும். உயிர், புத்தி, மனசு அப்படிங்கிற ரெண்டு விதமாக செயல்படுது. அதில் உயிருக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறது மனசு தான். அப்போ இந்த மனசை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். எப்படி அமைஞ்சிருக்கு, எப்படி செயல்படுது, எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது. ஓகே, அந்த மனசு ஒரு மூணு விதமாக செயல்பட்டுருக்கு. ஒன்று ஆழ்மனது, அதாவது சப்கான்ஷியஸ் மைண்ட். இன்னொன்று நடுமனம், கான்சியஸ் மைண்ட். மூணாவது அன்கான்சியஸ் மைண்ட், வெளிமனம், மேல்மனம் அப்படிங்கிறது. அன்கான்சியஸ் மைண்டுனா உடனே புத்தி சுவாதீனம் இல்லாத மயக்க நிலையில் இருக்கிற அந்த மாதிரி எடுத்துக்க வேணாம். ஒரு புரிதலுக்காக வெளி உலகத்தில் செயல்படுற மனம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மேல் மனம், இந்த வெளிமனம், இந்த அன்கான்சியஸ் மைண்ட் அப்படின்னா நம்ம ரெகுலராக பார்க்குற, வெளி உலகத்தில் பார்க்குற செயல்படுகிற நபர்கள், சம்பவங்கள், நிகழ்வுகள், அதுக்கு நம்ம ரியாக்ட் பண்ணுற விதங்கள், உணர்ச்சிகள், பார்க்குறது, பேசுகிறது, எழுதுறது, அதில் என்னென்ன உணர்வு இருக்குன்னு பார்க்குறது, ஃபீல் பண்ணுறது, உணர்றது, காதல், காமம், ஆசை, பேராசை, புகழ், இப்படி எல்லாத்தையும் உணர்றது மேல்மனம். ஓகே, இப்போது அது எப்படியெல்லாம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த ஆள் மனசு உயிரோட எப்பவுமே டைரக்ட் கனெக்டடாக இருக்கும். உயிரும் ஆள் மனசும் ரொம்ப நெருக்கமாக கனெக்டடாக நமக்குள்ளே இருக்கும். இந்த ஆள் மனசு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கர்மா, அதாவது நம்மளுடைய ஜாதகம். அப்போது ஆள் மனசில் என்ன இருக்கோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய ஜாதகம் அமையும். இந்த ஆழ்மனம் என்ன பண்ணும் அப்படின்னா உயிரோட எப்பவுமே நெருக்கமாக இருக்கும். அப்போது ஆள் மனசை சாட்டிஸ்ஃபைடாக சரியான விதத்தில் சந்தோஷமாக நிறைவாக வைக்கிறதன் மூலயமா உயிரும் சந்தோஷமாக நிறைவாக ஃபீல் பண்ணும். அப்படி ஃபீல் பண்ணுச்சு அப்படின்னா தான் நம்ம இந்த வாழ்க்கையோட முழுமையான சந்தோஷத்தை அடைஞ்சு நிறைவை எட்டி போக முடியும். அப்போது ஆள் மனசில் தான் எல்லாமே இருக்குது அப்படிங்கிறத இப்போதைக்கு புரிஞ்சுக்கோங்க. அடுத்து இந்த ஆழ்மனம் ரெண்டு விதமாக செயல்படுது. ஒன்று கான்சியஸ் மைண்ட், அதாவது நடுமனம். இன்னொன்று அன்கான்சியஸ் மைண்ட், அதாவது மேல்மனம், வெளிமனம். இந்த ரெண்டின் மூலயமா தான் ஆழ்மனம் வெளிப்படுது, செயல்படுது. ரெண்டுக்கும் தனித்தனியாக டைரக்ட் கனெக்ஷன் ஆழ் மனசுக்கு உண்டு. அதாவது வெளி மனசுலேருந்து டைரக்டாக ஆழ் மனசுக்குள்ளே போயிடும். அப்படி இல்லைன்னா கான்சியஸ் மைண்டு நடுமனத்திலேருந்து டைரக்டாக ஆழ் மனசுக்குள்ளே போகும். அதாவது விழிப்புணர்வான மனசுக்குள்ளேருந்து ஆழ் மனசுக்கு போகும். இந்த ரெண்டு மூலியமாகவும் நடக்கிற சம்பவங்கள், நிகழ்வுகள், எண்ணங்கள், உணர்வுகள், உணர்ச்சிகள், நம்மளோட ஃபீலிங்ஸ் எல்லாமே ஆழ் மனசுக்கு போகும். ஓகே, இதில் இந்த மேல்மனம், வெளிமனம், அதாவது அன்கான்சியஸ் மைண்ட், இதுதான் நம்ம புற உலகத்தில் செய்கிற செயல்கள், எண்ணங்கள், உணர்ச்சிகள், சம்பவங்கள், உணர்வுகள், செயல்பாடுகள், வேலை, தொழில், காதல், காமம், இன்பம், பேரு, புகழ், பொறாமை, பொய், அடக்குமுறை, இது எல்லாமே இந்த மேல் மனசில் தான் நடக்குது. அப்போது இந்த மனசு எப்போவுமே செயல்பட்டுக்கிட்டே இருக்கும், வைப்ரேஷன்லேயே இருக்கும். சூழலுக்கு ஏற்ற மாதிரி மாறும், நபர்களுக்கு ஏற்ற மாதிரி மாறும், சம்பவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஃபீல் பண்ணும், அழுகும், வருத்தப்படும், பொறாமைப்படும், கோவப்படும். ஸோ நம்ம உணர்வுகள், உணர்ச்சிகள் மேல் மனசு மூலயமா செயல்படுறதுனால, மேல் மனசு எப்போவுமே மாறிக்கொண்டே இருக்கிறதுனால அதை முழுமையாக நம்பக்கூடாது. கான்சியஸ் மைண்டை தான் நம்ம முழுமையாக நம்பணும். எது நடந்தாலும், என்ன நடந்தாலும், என்ன உணர்வு வந்தாலும், என்ன செயல் நம்ம செஞ்சாலும், என்ன தொழில் நம்ம பண்ணாலும் அது கான்சியஸ் மைண்டு மூலயமா, ஒரு விழிப்புணர்வு கொண்ட மைண்டு மூலயமா தான் நம்ம செயல்படணும். எல்லாத்தையும் யோசிச்சு இது ஏன் நடக்குது, எப்படி நடக்குது, இயற்கையில் இதுக்கு என்ன அர்த்தம், எது நியாயம், எது சரி, எது எல்லாருக்கும் கரெக்டு, யாரையும் துன்பப்படாமல் எது இருக்குது, இந்த மாதிரி கான்சியஸாக செயல்படுறது தான் நடுமனம், கான்சியஸ் மைண்டு. ஸோ கான்சியஸ் மைண்டின் அடிப்படையில், நடுமனதின் அடிப்படையில் தான் நம்ம எப்போவுமே செயல்படணும். அதிலிருந்து தான் ஆழ் மனசுக்கு தகவல்கள், உணர்வுகள், உணர்ச்சிகள், சம்பவங்கள் போகணும். ஆனால் இப்போ எல்லாமே மேல் மனசு மூலயமா தான் போய்கிட்டு இருக்கு. அதாவது வெளி மனசு மூலயமா தான், அன்கான்சியஸ் மைண்டு மூலயமா தான் ஆழ் மனசுக்கு சம்பவங்கள், நிகழ்வுகள் எல்லாமே எல்லாருக்கும் இப்போதைக்கு போயிட்டுருக்கு. இது தவறான அணுகுமுறை தான். அப்படி போகக்கூடாது. அப்படி போச்சு அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு சம்பவத்தை பார்த்து ஃபீல் பண்ணுவோம், நம்ம ஜெயிக்கலையேன்னு வருத்தப்படுவோம், உடனே ஆள் மனசுக்குள்ளே வருத்தம் போயிடும். நம்மளை விட்டுட்டு ஒருத்தவங்க போயிடுவாங்க, உடனே விரக்தி அப்படிங்கிற ஃபீல் மேல் மனசில் வந்துடும். உடனே அது மூலயமா நமக்கு ஆள் மனசுக்குள்ளே விரக்தி அப்படிங்கிற ஒரு ஃபீல் போயிடும், அது கர்மாவாக உருவாயிரும். ஸோ மேல் மனம் வெளிமனம் உணர்ச்சிக்கு ஆட்படுறதுனால அந்த உணர்ச்சி டக்குன்னு ஆள் மனசுக்கு போயிடும், அது கர்மாவாக மாறிடும். இதுவே நடுமனமாக இருந்தால், கான்சியஸ் மனமாக இருந்தால், அவங்க ஏன் விட்டுட்டு போனாங்க, ஓகே அவங்க போயிட்டாங்க அப்படின்னா நம்ம அடுத்த லைஃப் பார்த்து போகலாம். இன்னும் நமக்கு செயல்படுறதுக்கு நிறைய செயல்கள் இருக்குது, நபர்கள் இருக்காங்க, சம்பவங்கள் இருக்குது, நம்ம பேரண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னு ஒரு புரிதலின் அடிப்படையில் கான்சியஸாக போகும்போது அந்த புரிதல் ஆள் மனசுக்கு போகும்போது பெரிய கர்மாவாக மாறாது. ஒரு மெச்சூர்டு மைண்ட் செட்டான ஒரு கர்மா தான் ஆள் மனசுக்கு போகும். அப்போது இந்த மாதிரி பாசிட்டிவான கர்மாக்கள் உள்ளே போகும்போது நம்ம உயிரும் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும், ஆள் மனசும் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அப்போ அது சார்ந்த உணர்வுகளை நம்ம வெளிப்படுத்துவோம். அப்போ அது சார்ந்த நல்ல நிகழ்வுகள் நமக்கு ஃப்யூச்சரில் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்படி தான் மேல் மனசும் நடு மனசும் செயல்படுது. அதாவது அன்கான்சியஸ் மைண்டும் கான்சியஸ் மைண்டும் செயல்படுது. இப்போ ஒருத்தர் சண்டை போடுறாங்க, நம்மளை ஏதோ திட்டிடுறாங்க, உடனே அன்கான்சியஸ் மைண்ட் இந்த வெளிமனம் வருத்தப்படும், இல்லைன்னா திருப்பி அவங்கள எதிர்த்து அடிக்கும், இல்லைன்னா அவங்களுக்கு ப்ரூஃப் பண்ண நினைக்கும், தான் பாயிண்ட் ஆஃப் வியூவை அவங்களுக்கு நிரூபிக்க நினைக்கும், போட்டி போடும், பொறாமப்படும். இந்த உணர்வுகளை டக்குன்னு ஆள் மனசுக்குள்ளே செலுத்திக்கிட்டே இருக்கும், அது கர்மாவாக பில்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஆனால் கான்சியஸ் மைண்ட் அப்படி இல்லை, யோசிக்கும், எது சரின்னு பார்க்கும், எது நியாயம்னு பார்க்கும், எது தர்மம்னு பார்க்கும், நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷன் என்னன்னு பார்க்கும். இது இல்லைன்னா இன்னொரு செயல், இவர் இல்லைன்னா இன்னொரு நபர், இந்த வேலைன்னா இன்னொரு வேலை, இந்த சூழல் இல்லைன்னா இன்னொரு சூழல். ஆக மொத்தம் நம்ம நிறைவாக சாட்டிஸ்ஃபைடாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த கான்சியஸ் மைண்டு நினச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் அன்கான்சியஸ் மைண்டு என்ன நினைக்கும், இந்த இடம் நமக்கு ஒத்து வரல, இவர் ஏன் நம்மளை இப்படி பேசிட்டாரு, இவர் ஏன் நம்மளை விட்டுட்டு போனார், இந்த வேலையில் நம்மளால் ஏன் சரி பண்ண முடியல அப்படின்னு ஒரே இடத்த, ஒரே சம்பவத்தை, ஒரே சுச்சுவேஷனில் தன்னை ப்ரூஃப் பண்ணுறதுக்கு, தன்னை சரியாக நிலைநிறுத்திக்கிறதுக்கு போராடிட்டே இருக்கும். அது சார்ந்த உணர்வுகளை வெளிப்படுத்திகிட்டே இருக்கும், அது சார்ந்த கர்மாக்களை ஆள் மனசுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ சுருக்கமாக சொல்கிறது, கான்சியஸ் மைண்டு படி, அதாவது நடுமனதின் படி 80% வாழணும், அன்கான்சியஸ் மைண்டு படி ஒரு 20% தான் வாழணும். ஸோ கான்சியஸ் 80, நடுமனம் 80, அன்கான்சியஸ் மேல்மனம் புறமனம் 20% தான் வாழணும். எப்போவுமே கான்சியஸ் மைண்டோடு தான் இருக்கணும். அதனால தான் எப்போவுமே விழிப்புணர்வாக இருக்கணும், எப்போவுமே நியாயம் எது, கரெக்ட் எது அப்படின்னு யோசிக்கணும்னு பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. எனக்கு பிடிச்சிருக்கு அதனால் செஞ்சேன், எனக்கு பிடிக்கல அதனால் அவனை வெறுத்துட்டேன், அவன் திட்டினா அதனால் நான் கோவப்பட்டேன், இந்த மாதிரி செயல்கள் எல்லாமே மேல்மனம் புறமனம்.
Unconscious mind. So அதனால தான் அதன் அடிப்படையில் செயல்பட வேண்டாம், அது ஒரு 20% தான் அப்படின்னு நாம் சொல்கிறோம். இந்த பெர்சன்டேஜ் எல்லாமே 80-20 இருக்கலாம், அல்லது 70-30 இருக்கலாம், அல்லது 60-40 இருக்கலாம். ஆனால் ஒரு பர்சன்டேஜாவது, சம் பர்சன்டேஜாவது கான்சியஸ் மைண்டு தான் அதிகமாக செயல்படணும், முன்னிலையில் இருக்கணும். அன்கான்சியஸ் மைண்டு, மேல்மனம், புறமனம் வந்து அதிகமாக இருக்கக்கூடாது, அதிகமாக செயல்படக்கூடாது, அதை நம்பக்கூடாது. ஒரு சில இடங்களில், ஒரு சில நேரங்களில், ஒரு சில சம்பவங்களில், ஒரு சில நபர்கள்கிட்ட அன்கான்சியஸ் மைண்டை நம்பலாம். எப்படின்னா, நம்ம ஒரு தீவிரமான உணர்வுகள், உணர்ச்சிகள், ஈடுபாடுல இருக்கோம்னு வச்சுக்கோங்க, அப்போது அன்கான்சியஸ் மைண்டை நம்பலாம். தீவிரமாக காதலிக்கும் போது, தீவிரமாக காமத்தில் இருக்கும்போது, தீவிரமாக தேடுதல் இருக்கும்போது, ஆராய்ச்சியில் இருக்கும்போது, செயல்பாடுகள் இருக்கும்போது அன்கான்சியஸ் மைண்டு தான் செயல்படும். அந்த நேரத்தில் போய் கான்சியஸாக இருக்க முடியாது, விழிப்புணர்வாக காதல் பண்ண முடியாது, விழிப்புணர்வாக காமம் செய்ய முடியாது. ஒரு முழு உணர்வு வந்தால் தான் அந்த தீவிரம், செயல்பாடு, தேடல் இதெல்லாமே நடக்கும். ஸோ அந்த டயத்தில் கண்டிப்பாக அன்கான்சியஸ் மைண்டு தான் செயல்படணும். அப்போ தான் உணர்வுகள் முழுமையாக வெளிப்படும், ஒரு ஃபீல் குட்டாக இருக்கும். அன்பாக இருந்தாலும், காதலாக இருந்தாலும், காமமாக இருந்தாலும், பாசமாக இருந்தாலும் முழுமையாக செயல்படுறதுக்கு அன்கான்சியஸ் மைண்டு தேவை. அதனால தான் உணர்வுகள், உணர்ச்சிகள், ஃபீலிங்ஸ்ன்னு வரும்போது அன்கான்சியஸ் மைண்டு வேணும். அதுலேயும் ஒரு லாஜிக், ஒரு நேர்மை இருக்கணும். மற்ற நேரங்களில், மற்ற செயல்பாடுகளில், உலக வாழ்க்கையில், தொழில், சமூகம், வேலை, பொதுவான செயல்முறை, உலக நடைமுறை, அரசியல், இப்படி மற்ற விஷயங்களில் முழுக்க முழுக்க கான்சியஸ் மைண்டு சொல்கிறத தான் கேட்கணும். அதன் அடிப்படையில் தான் வாழணும். அப்போ தான் சரியான கர்மாக்கள் உள்ளே போகும். அதே போல் கான்சியஸ் மைண்டு செயல்பட வேண்டிய இடத்துல அன்கான்சியஸ் மைண்ட் செயல்பட்டது அப்படின்னா அந்த மேல் மனம் அதிகமாக நம்மளை ஆக்கிரமித்து அதிகமான கர்மாவை ஆள் மனசுக்குள்ளே அனுப்பிடும். விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய நேரத்தில், இடத்துல அல்லது நபர்கள்கிட்ட விழிப்புணர்வு இல்லாத மேல் மனசை செயல்படுத்தணும் அப்படின்னா, ஃபீலிங்ஸை செயல்படுத்தணும் அப்படின்னா அது நெகட்டிவான கர்மாவை உள்ளே அனுப்புறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அது தவறாக முடிவு எடுக்க வைக்கும். இது பிடிக்கும் பிடிக்காதுன்னு மட்டும் செலக்ட் பண்ண வைக்கும். இவன் நல்லவன் கெட்டவன்னு யோசிக்க வைக்கும். இது எல்லாமே அதிகமான கர்மாக்கள் உருவாக்கும். ஸோ கான்சியஸாக இருக்க வேண்டிய இடத்துல ஃபீலிங்ஸ் உள்ளே வரக்கூடாது, ஃபீலிங்ஸ் இருக்க இடத்துல கான்சியஸ்னஸ் வரக்கூடாது. இந்த ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸை புரிஞ்சுக்குங்க. ஸோ அதனால தான் 80% கான்சியஸாக இருக்கணும், 20% அன்கான்சியஸாக ஃபீலிங்ஸோடு இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த பெர்சன்டேஜை கொஞ்சம் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். ஆனால் கொஞ்சம் அதிகமாக எப்போவுமே கான்சியஸ்னஸ் தான் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் சரியான வாழ்க்கையை வாழ முடியும், அப்போ தான் நீங்கள் நிறைவான லைஃபுக்கு போக முடியும் அப்படிங்கிறது ஒரு லாஜிக், ஒரு கருத்து. ஓகே, இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு வேலை தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட வழிகாட்டுதல் தேவை அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.